அன்னை தமிழுக்கு எனது புரட்சி வணக்கங்கள். தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தினுடைய விடுதலைக்காக 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஒரு மாற்று அரசியல் புரட்சியை செய்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிற ஆர்ப்பாட்டம். தொடர்ச்சியாக இந்த மண்ணில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்பது தினம் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை முதலமைச்சர் Stalin அவர்களை உறுதி செய்திருக்கிறார். இந்த அரசு 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறதுங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? 1 லட்சம் போராட்டங்கள் நடந்திருக்குதுன்னா 1 லட்சம் போராட்டங்களுக்கு நீங்க வித்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுல அனுமதி மறுக்கப்பட்ட போராட்டங்கள் எத்தனை தெரியாது. ஆனால் அவர் சட்ட ரீதியாக சொல்வது 1 லட்சம் போராட்டங்கள். இன்னும் 6 மாசம் மிச்சம் இருக்கு, கிட்டத்தட்ட ஒன்றைய தாண்டி. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கொடுக்கிற கண்டன முழக்கம் என்ன அப்படின்னா, இயற்கை வளம் பாதுகாக்கப்படணும். அதற்கு வருவாய்த்துறையும் கனிம வளத்துறையும் அதற்கு மக்களோடு நிக்கணும். என் மக்கள் இந்த போராட்டத்தை 25 நாட்களுக்கு மேல போராடுறாங்க. பல முறை கேட்டாங்க, நாம் தமிழர் கட்சி வருமா? நாங்கள் நடத்துகிற நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்துக்குள்ள கலந்துக்குமா?
ஹலோ.
நாங்கள் உறுதிபட சொன்னோம், நாங்கள் மக்களோடு நிற்போம், குவாரியை அகற்றும் வரை உங்களோடு நிற்போம்.
ராஜாஜி சிலை. ராஜாஜி சிலை வா.
ஆனால் உங்கள் உடனிருப்பவர்களோடு இணைந்து நிற்க மாட்டோம். ஏன் எல்லா கட்சிக்காரனும் வர்றாங்கிறீங்க? இந்த 5 வருஷத்துக்கு முன்னால நோண்டுறவன் யாரு? இன்னைக்கு உங்களோட உட்கார்ந்து இருக்கிறவர். இன்னைக்கு நோன்றவரு நாளைக்கு இதே போராட்டத்துல மனிதர்கள் புனிதர்களா வந்து இங்க உட்கார்ந்து இருப்பார். இப்ப சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சி அங்க நிக்கணுமா இங்க நிக்கணுமான்னு? எப்படி இன்று kuvari நடக்க கூடாது, குவாரியை இழுத்து மூடுன்னு சொன்னீங்களோ, அதே போல கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில இந்த குவாரிகள் நோண்டப்பட்டதா இல்லையா? அப்ப என்ன, ஏற்கனவே நோண்டியவர்கள், நாளைக்கு நோண்ட துடிப்பவர்கள், இவர்களோடு உட்கார்ந்து எம் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் போராட்டத்துக்கு வராது. ஆனால் என் மக்களின் உரிமைக்காக, குவாரியை இழுத்து மூடுவதற்காக நாங்கள் உடன் நிற்போம், என்னாலும் உடன் நிற்போம். அது எங்களுடைய தனித்துவம். அதை மக்கள் ஏற்பார்களா எதிர்ப்பார்களா என்று தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் தத்துவம் அது. திருவெங்குடையே சேர்ந்து உட்கார்ந்து எப்படி திருட்ட ஒழிக்கிறது நாங்க கேட்கிற கேள்வி. இந்த Thirumangalam சுங்கசாவடி இப்பொழுது வந்து அந்த போராட்டத்திலே கலந்து கொள்கிற RV Udhayakumar 10 ஆண்டுகளா என்ன செஞ்சார்? இன்னைக்கு அவருக்கு கமிஷன் இல்ல, அன்னைக்கு இருந்துச்சு வரல, இன்னைக்கு இல்ல வர்றாரு. இன்னைக்கு இருக்கிறவன் அன்னைக்கு வரல, நாளைக்கு வருவான். இவ்வளவுதாங்க அரசியல், இவ்வளவுதான் அரசியல்.
அப்ப போராட்டம் பண்ணுவது முக்கியம் அல்ல, யாருடன் சேர்ந்து போராடுகிறோம். இப்ப குவாரிக்காரனுக்கு பூரா தெரியும், குவாரிக்காரன் பூரா பேருக்கும் தெரியும் இங்க எவன் எவனையெல்லாம் பணத்தால் அடிக்கலாம்னு. ஆனால் அவனுக்கு உறுதியாக தெரியும், நாம் தமிழர் கட்சிக்காரனை மட்டும் பணத்தால் அடிக்கவே முடியாது. இந்த நல்லூருக்கு பக்கத்துல Thirupangandram மண்ணள்ளி தின்னுகிட்டு இருந்தான், போய் நிறுத்தினோம். விஓ போய் பார்த்தோம். அம்மாட்ட ஒரு சின்ன அறிக்கை தான் சொன்னோம் அமைதியான முறையில, தொடர்ந்து நடத்தாதீங்க, நடத்துனீங்கன்னா 4 வழிச்சாலையை மூடுவேன், 4 வழிச்சாலையை மறிப்பேன். அடுத்த நாள் காலையிலிருந்து ஒரு லாரி கிடையாது உள்ள. அவன் நிப்பாட்டி இருந்த ஜேசிபி இசிபி ஹிட்டாச்சி எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இவன் விலை போக மாட்டான். இன்னைக்கு இந்த கூட்டம் நடத்துறதுக்கு காவல்துறை நெருக்கடி. யாருக்கு நீ நெருக்கடி கொடுக்கணும்? கனிம வளங்களை அள்ளி தின்னு விற்கிறவனுக்கு நீ எதிரா நிக்காம அதை காக்க வேண்டும் போராடுற மக்களுக்கு எதிராக நிக்கிறிய. இது விதிமுறைகள் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம தம்பிகள் போய் வழக்கறிஞர் சரவணன் போய் அனுமதி வாங்கியிருக்கிறார். அந்த விதிகள்ல என்ன தெரியுமா இருக்கு? மக்களை கூட்டி வைத்து நீ போராட்டம் நடத்தக்கூடாது. சரி, நான் மக்களை கூப்பிடல, மக்கள் அவங்களா வந்திருக்கிறாங்க, என்ன செய்ய போற? நான் அழைக்கல, மக்கள் அவனே வந்திருக்கிறான், என்ன செய்ய போற? இத மக்கள் கேட்காம அப்போ உங்க காவல்துறை ஐஜி டிஐஜி கேட்பாரு, டிஐஜி கேட்பாரு. இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது கொடிகளை பிடிக்க கூடாது. திமுக கொடியை பிடிச்சுக்கவா? திமுக கொடியை பிடிச்சுக்கவா? இல்ல மறைமுக கூட்டணியில இருக்கீங்களே பாரதிய ஜனதா, அவன் கொடியை தூக்கி பிடிச்சுக்கவா? வர்றவங்களுக்கு தேநீர் கொடுக்க கூடாது, உணவு கொடுக்க கூடாது, தின்பண்டங்கள் கொடுக்க கூடாது. டே நொன்னைகளா, இவ்வளவு விதிய போட்டீங்களா நொன்னைகளா? ஒரு தற்குறி கரூர 41 பேரை கொண்டானடா, அப்ப எங்கடா போயிருந்தீங்க? எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைச்சு கொடுக்க போனீங்களா? 41 பேரை கொன்னுட்டான், ஒருத்தனை கைது பண்ண வக்கில்ல. ஒருத்தனை, அந்த உள்ளூர்ல இருக்கிற ஒருத்தனை மாவட்ட செயலாளர் மட்டும்தான் கைது பண்ண முடிஞ்சு. உங்க காவல்துறை லட்சணம் லட்சணம். 41 பேரை கொன்னதுல ஒருத்தனை மட்டும் கைது பண்ணிட்டு விட்டுட்டியாடா. அப்ப எங்கடா போச்சு உங்க விதிகள், உங்க விதி முறைமைகள் அப்ப எங்க போச்சு? என்றைக்காவது நாம் தமிழர் கட்சி நடக்கிற போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டங்களோ என்னைக்காவது நீ சலசல போட பார்த்திருக்கியா? ஏதாவது வன்முறை நடந்து பார்த்திருக்கிறியா? எங்கேயாவது அசம்பாவிதங்கள் விபத்து நடங்கள் பார்த்திருக்கியா? ஆனாலும் என்ன செய்வான்? நீதான் உன்னையத்தான் குறியா வைப்பான்.
ஆனால் அவனுக்கு தெரியும், இவர்கள் இந்த பம்மாத்துக்கெல்லாம் பயப்பட மாட்டார்கள் என்பது காவல்துறைக்கு தெளிவாக தெரியும். ஏன் தெரியுமா? எதிரியிடம் மாட்டிக்கொண்டாலோ எதிரியிடம் பிடிபட்டாலோ உயிரோடு இருக்கக்கூடாது என்பதற்காக சயனைடு குப்பிகளை கழுத்திலே தொங்க விட்டு இருந்த விடுதலை புலிகள் இயக்கத்தின் மறு உருவம் தான் இவன். அங்க எப்படி நம்முடைய விடுதலை புலிகள் சயனைடு குப்பிகளை கையில் வைத்துக் கொண்டார்களோ அதுபோல் நாம் தமிழர் பிள்ளைகள் வாக்கரிசியை வாயிலே போடுவதற்கு அரிசியோடு கையில திருடுற பிள்ளைகள் நாங்க. உங்க இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அசந்தவையே கிடையாது. நீ கேட்கணும்னா நியாயமா திருடுறவன்ட்ட கேளு, கொள்ளையடிக்கிறவன்ட்ட கேளு. புதுக்கோட்டையில ஜகவரலி என்பவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர். அந்த மனுஷன் தன்னந்தனியா இது போல கனிம வள கொள்ளைக்காக நின்னா போற போக்குல சாலையில லாரியை வச்சு ஏத்தி கொன்னா. ஏத்தி கொன்னதும் இல்லாம திரும்ப வந்து செத்துட்டானோ சாகலையோன்னு திரும்ப ஒரு தடவை ஏத்தி இருக்கிறான். இதுக்கு அரசு என்ன தெரியுமா சொல்லுது? விபத்து. எப்படி போயிட்டு செத்தானோ சாகலையோன்னு ஒரு சந்தேகத்துல திரும்ப ரிவர்ஸ் வந்து ஏத்தி கொன்னதுக்கு பேரு விபத்தா. அறிவிச்சிறந்த என் பெருமக்களே, அந்த ஜகவர் அலி என்பவர் ஒரு இஸ்லாமியர் என்பதற்காக கூட இஸ்லாமியர்கள் கைகோர்க்கல. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சேவியர் குமார் இதே போல அநீதிகளை தட்டி கேட்டார். திருத்தலத்துக்கு உள்ளேயே கொலை செய்யப்பட்டார். ஒரு கிறிஸ்தவன் கேட்கல. இங்கே கேட்பதற்கு யாரும் அல்ல, வேடிக்கை பார்ப்பதற்கு தான். ஆனாலும் துணிவோடு சொல்கிறோம், நாங்கள் எம் மக்களோடு நிற்போம், எம் மக்களின் உரிமைக்காக நிற்போம். இந்த இன்னைக்கு நிக்குது ஒரு கட்சி. உங்க போராட்டத்துல பாரதிய ஜனதாவும் கலந்துகிட்டதா கேள்விப்பட்டேன். இந்த குவாரிய இழுத்து மூடணும்னு பாரதிய ஜனதா. இந்த பாரதிய ஜனதாவினுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர் தலைவராக இருக்கும் போதே திருப்பூர்ல சொன்னாரு, கல்குவாரிகளை மீண்டும் திறக்க நான் பாடுபடுவேன். ஆனா அவரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு கல்குவாரியை மூடுறதுக்கு நம்ம வேலை பார்த்தோம்னா எங்கிட்டு எங்கிட்டு விளங்கும்? எப்படி விளங்கும்? Thirupangandram மலை மேல விளக்கு ஏத்தணும், அது போராட்டம். ஆனால் அதற்கு பக்கத்தில் இருக்கிற திருமங்கலத்துல கல்குவாரி வச்சு உன் கனிம வளம் கொள்ளை போறது அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. ஆனா நான் விளக்கேத்தணும். டேய், மக்களுடைய வாழ்வுல விளக்கேத்துங்கடா முதல்ல. ஏழை சாமானிய மக்களின் வாழ்க்கையில முதல்ல விளக்கேத்து, முதல்ல தீபம் ஏத்து, அவன் வீடு முதல்ல விடியல் பெறட்டும், அப்புறம் பாப்போம்டா. அத ஏன் இதை பத்தி கவலைப்படல? தீபம் ஏற்றுவதற்காக கவலைப்படுற நீ ஏன் கனிம வளம் போச்சே, ஏன் காட்டு வளம் போச்சே, ஏன் கடல் வளம் போச்சே, ஏன் வரல? வரமாட்டான். ஏன்? அவன் அரசியலுக்கானவன், உன் ஒவ்வொருத்தருடைய ஓட்டுக்கானவன். ஆனால் நாங்கள் ஒட்டுமொத்த தலைமுறையினுடைய வாழ்வுக்கானவர்கள்.
கிருஷ்ணகிரியில புள்ளி விவரங்களோட கொடுத்தாங்களே, 172 kuvari. இதுல அனுமதியே பெறாம, அனுமதி பெற்று அனுமதிக்கு கீழே எக்கச்சக்கமான ஆழம் தோன்றது வேற, அனுமதியே பெறாம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல 172 kuvari. அறப்போர் இயக்கம் அதற்கு மிகப்பெரிய அளவுல போராட்டம் எடுத்தாங்க. கண் துடைப்புக்காக என்ன தெரியுமா செஞ்சான்? 200 கோடி அபராதம். ஆனா குவாரியை இழுத்து மூடல. எது? அனுமதி பெறப்படாமல் இருந்த 172 குவாரியும் மூடப்படல. 200 கோடி அபதாரம். 200 கோடி அபராதம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நீ இன்னொரு 1600 கோடி நோண்டிக்கோன்னு அர்த்தம். இது இந்த 200 கோடி அபராதம் எதுக்கு தெரியுமா? உன்னையும் என்னையும் ஏமாத்துறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மட்டும் 676 வழக்கு. ஆனால் அந்த 667 வழக்குல ஒருத்தன் கூட கைது செய்யப்படல. நல்லா தெரிஞ்சுக்கோ. 6 வழக்கல்ல, 67 வழக்கல்ல, 667 வழக்கு. ஆனால் இவன் எவனுக்கு ஆதரவாக இருக்கிறான்? நோன்றவனுக்கு ஆதரவா இருக்கான். இந்த kuvari நோன்றை பூரா சேர்ந்து ஒரு சங்கம் வச்சிருக்கிறான். அவன் ஒரு போராட்டம் நடத்துறான். அந்த போராட்டத்துல என்ன சொல்றாங்க? மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் எங்களுடைய கோரிக்கை நியாயமானதுதான் சொல்றாரு. என்னடா உங்க கோரிக்கை? ஒரு கியூபிக் மீட்டர் கியூப் வந்து ஒரு பாறைன்னு வச்சுக்கோங்க. அவன் அப்படிதான் அளவுறான். கியூபிக் மீட்டர்ல தான் அவன் அளவுறான். ஒரு கியூபிக் மீட்டர் என்ன தெரியுமா அர்த்தம்? 2.75 டன் எடையுள்ள ஒரு கல்லு. இதுக்கு விதிக்கக்கூடிய வரிய குறைன்னு போராட்டம் பண்றான். யாரு? உன் வளத்தை என் வளத்தை கொள்ளையடித்து திங்கிறான் பாரு. அவன் சொல்றான் வரி அதிகமா இருக்கு குறைச்சிருன்றான். இதுக்கு துரைமுருகன் ஆமா ஆமா நீங்க சொல்வது சரிதான் அப்படின்னு சொன்னாராம். நோன்றது வந்து சரி, வரியை குறைத்து போடும் சொல்வதும் சரி. அப்ப இவர்கள் எப்பொழுதுதான் மக்கள் பக்கம் நிப்பாங்க? மக்கள் பக்கம் என்னைக்கு நிப்பான்? லட்சியத்தோடு உறுதி கொண்ட நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளும் அண்ணன் செந்தமிழன் Seeman உம் உங்களோடு நிற்கும் வரை அவன் இதுக்கு செவி சாய்க்க மாட்டான். இந்த kuvari சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஏற்கனவே நடந்து கொண்டிருக்க குவாரிகளை மூடிட்டு புதுசா கொடுக்கணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்யல அப்படின்னா இதே இடத்தில் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கி எம் மக்களுக்காக போராடுவதற்கு இசைவு தெரிவித்துள்ளார். நீ இனி ஒரு அடி நீ எடுத்து வை, நீ குவாரின்னு ஒரு அடி எடுத்து வை, வச்சிரு பாப்போம். kuvari நீ போடுறதுல இருந்து 1.5 கிலோமீட்டர் தள்ளி மக்கள் இருந்தாதான் நீ kuvari தோண்டணுங்கிற விதி இன்னைக்கு பேசுற காவல்துறை. தின்பண்டம் கொடுக்க கூடாது, தண்ணி கொடுக்க கூடாது, கொடி பிடிக்க கூடாது, மக்களை கூப்பிடக்கூடாது.
1.5 கிலோமீட்டர் தள்ளிதான் நோண்டணும்ன்றான். அப்படியா இருக்கீங்க? நீ போடுற வெடி சத்தத்துல எத்தனை கர்ப்பிணி பெண்களுக்கு உடல் பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா? பூரா தூசு, என் விளைநிலங்கள் பூரா நாசமா போச்சு. நீ போடுற வெடி உன் பங்களாவுக்கு பக்கத்துல போட, கோபாலபுரம் வீட்டுக்கு பக்கத்துல போட, போட்டு பாரு. ஆர்பி உதயகுமார் வீட்டுக்கு பக்கத்துல, அண்ணன் மூர்த்தியோட வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வெடி குண்டு ஒன்னே ஒண்ணு வையேன், பாறையை பேக்கிறோம் ஒன்னே ஒண்ணு வை பார்ப்போம். ஆனா ஏழவாழ மண்ணுல செம்மண்ணை குழைச்சு வீடு கட்டி கூரை மெஞ்சு படுத்திருக்கிற பக்கத்துல வெடிய போட்டு விரிசல் வந்துருச்சு. விரிசல் வந்துட்டு அதுக்குரிய காசு கொடுத்துறேன். இதையெல்லாம் பார்த்து ஏமாந்து திரிகிற கூட்டம் அல்ல நாம் தமிழர் கட்சி கூட்டம். புலி எப்பயுமே தனித்து தான் இருக்கும். அப்படிதான் நாம் தமிழர் கட்சி தனித்தே போராடும். ஆனால் அதில் வெற்றி காணும், அதில் வெற்றி காணும். இதுவரைக்கும் நாங்கள் ஆட்சி அரியணையில இருந்திருக்கிறோமா சொல்லு? அப்ப நீங்கள் வேண்டாம் நோண்டி நீங்க பேசலாம். நீ இதுவரைக்கும் ஆட்சி அதிகாரத்திற்கே வராத, ஆனால் மக்கள் அரசியலை, மக்கள் உரிமை பிரச்சனைக்கு முழுவதுமாக நிற்கிற நாம் தமிழர் கட்சி என்றால் நீங்கள் எந்த கட்சி வேண்டும் எந்த கட்சி வேண்டாம் என்கின்ற நிலைக்கு முதல்ல வாங்க. உங்களோடு நிற்பார்கள், உடன் நிற்பது போல் காட்டுவார்கள். ஆனால் அதை வைத்து பணம் பெற்றுக் கொள்வார்களே தவிர நிச்சயமாக உங்களுக்கானவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை என் மக்கள் மனசுல வச்சுக்கணும். மீண்டும் மீண்டும் செஞ்ச தப்பைய செஞ்சு தப்பு செஞ்சவங்க கூட உட்கார்ந்து எந்த பயனும் அல்ல. என் உறவுகள் நாம் தமிழர் கட்சியும் வெவ்வேறு அல்ல. மக்கள் தான் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி தான் மக்கள். அதனாலதான் அண்ணன் சொல்றாரு, நாங்கள் யாருடனும் கூட்டணி கிடையாது. எதுக்கு தெரியுமா யாருடனும் கூட்டணி கிடையாது? இதே பிரச்சனைக்கு தான். யார் கூட கூட்டு சேர? அப்படி கூட்டணி சேர்ந்துதான் அரசியல்ல இருக்கணும்னா எதுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி? எனக்கு பிடிச்ச கட்சியில போய் பிடிச்ச களவாணி கூட போய் சேர்ந்துக்கலாம்ல. மக்களின் இறுதி வாய்ப்பு, மக்களின் உரிமைக்கான இறுதி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. நன்றி, வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.